Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டாக்கம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஆண்டவருடைய தழும்புகளால் ஒரு சுகம் இருக்கிறது. ஏதோ ஆண்டவர் யாரோ ஒருத்தருக்காக அடிபட்டு உதப்பட்ட மாதிரி நம்ம இன்னும் அதை குறித்து ஒரு உணர்வே இல்லாமல் இருப்போம் என்றால் நம்ம கொஞ்சம் சரிப்படுத்திக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல் நிமித்தமாக தான் அவர் காயப்பட்டிருக்கிறார். நம்முடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களுக்கெல்லாம் சுகவீனத்துக்கெல்லாம் அவர்தான் முக்கியமான காரணர். அவருடைய அன்பை நோக்கி நம்ம பார்க்கும்போது நம்மை ஆட்கொண்டு இருக்கிற பலவீனங்களும் சுகவீனங்களும் வியாதிகளும் வேதனைகளும் துன்பங்களும் துயரங்களும் பாடுகளும் உபத்திரவங்களும் கடன்களும் பிரச்சனைகளும் ஆட்டோமேட்டிக்காக காணாமல் போய்விடும். யார் அவரை பார்க்கிறார்களோ அப்போதான் நடக்கும். சிலர் சொல்லுவார்கள், நான் சரியாக நான் உட்கொண்டேன், ஆகாரத்தை உட்கொண்டேன், கை கொண்டேன், அதனால் எனக்கு சுகம் கிடைத்தது, அதனால் எனக்கு அற்புதம் நடந்தது அப்படின்னு சொன்னால் ஏசப்பா எதுக்கு ரத்தம் சிந்தணும், எதுக்கு தன்னுடைய தழும்புள்ள கரத்தை அவரை காட்டணும்? நான் இந்த மெடிசனை சாப்பிட்டனால தான் எனக்கு சுகம் கிடைச்சது, இந்த ஹாஸ்பிட்டலில் போனால் தான் எனக்கு நல்லது அப்படின்னு சொன்னால் கடைசி வரைக்கும் அவங்க ஹாஸ்பிட்டலில் போயிட்டு தான் இருக்கணும். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டிருக்கிறார். சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்துருச்சு. ஆமாம், அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அவருடைய தழும்புகள் அவ்வளோ பெரிய பவர் இருக்குது. உலகத்தில் எத்தனை பேருடைய தழும்புகள் எப்படியெல்லாம் கதை சொல்லும், ஆனால் ஜீவனை சொல்லுவது ஏசப்புடைய தழும்பு தான். அந்த ஆண்டவருடைய அன்பு அதில் தெளிவாய் நமக்கு தெரிகிறது. ஆண்டவருடைய பாசம் அதில் தெரிகிறது. எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், வியாதியாக இருக்கட்டும், துன்பங்களாக இருக்கட்டும், துயரங்களாக இருக்கட்டும், இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், கர்த்தர் ஒரு அற்புதமாக ஆசீர்வாதமாக கர்த்தர் அதில் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார்.
கர்த்தருடைய அந்த அன்பு பிரசனம் ஒரு நாள் நம்ம இழந்துடவே கூடாதுங்க. எனக்கு இந்த மெடிசன் தான், இந்த ஹாஸ்பிட்டல் தான், இந்த டாக்டர் தான் வேண்டாங்க. கர்த்தர் ஃபீல் பண்ணுவார். நீங்கள் வீட்டில் இருக்கும்போது உங்களை பார்க்க யாராவது வராங்க, அவங்கள நீங்கள் அவமதிச்சிங்கன்னா அவங்க திருப்பி உங்களை பார்க்க வருவாங்களா? அதே மாதிரி தாங்க எல்லாமே ஆண்டவர் தான் நமக்கு கொடுத்தார். சுகத்தை அவர் தான் கொடுக்குறார், பலத்தை அவர் தான் கொடுக்குறார். எத்தனையோ பேர் எனக்கு தெரியும், ஆண்டவர் அற்புதத்தை தருகிறார், அதிசயத்தை தருகிறார். ஊழியத்து நிமித்தமாக நான் எத்தனையோ ஜனங்களுக்கு நான் பார்க்கிறேன். அதை ஜெபம் பண்ண வேண்டிய பொறுப்பு என்னது அவ்வளோதான். சுகம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு அவரது, அவ்வளோதான். நான் செய்ய வேண்டியதை நான் செய்யும்போது யாருக்காக நான் ஜெபிக்கிறேனோ, துதிக்கிறேனோ, பாடுறேனோ அவர்கள் மனம் ரம்மியமாக உருக்கமாக தேவனுடைய அன்பை நோக்கி பார்த்து பலத்தை சுரந்து கொள்ளுகிற அளவிற்கு தகுதி உள்ளவர்களாக இருப்பாங்க. அப்படின்னா உடனே அவருடைய தழும்புகளால் சுகமாகிறோம், குணமாகிறோன்ற வார்த்தை அங்கே ஒரு அற்புதத்தை கொண்டு வரும். அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இந்த வார்த்தை சாதாரண வார்த்தை கிடையாது. இந்த வார்த்தை கேட்டுட்ருக்கிற சகோதரனே, சகோதரியே, இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம், அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். என் சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களிலிருந்து கர்த்தர் எனக்கு சுகம் கொடுக்கிறார். என் வியாதி நீங்குகிறது, என் வேதனை நீங்குகிறது, என் சரீரத்தில் இருக்கிற நரம்பு, எலும்பு, சதை, மூச்சுக்காற்றில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சுகம் உண்டாகிறது. இயேசுவின் நாமத்தினால் இப்போ நான் சுகத்தை பெற்றுக்கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்து பாருங்கள். இப்பொழுதே உங்களுக்கு ஒரு சுகம் உண்டாகிறது. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினாலே இதை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் சுகம் தருவீராக. பரிசுத்த தூதர்களே, மிகேலும் கேப்ரியலும் இப்போ பக்கத்தில் போவுங்க. யாரெல்லாம் இதை கேட்குறாங்களோ அவங்க பக்கத்தில் இருந்து ஒருவேளை தலைவலியா, வயிற்று வலியா, இடுப்பு வலியா, கை கால் வலியா, மூட்டு வலியா, இல்லை வேறு எங்கே என்ன பிரச்சனை, சரீரத்தில் அவயங்கள் என்ன பிரச்சனை, இயேசுவின் நாமத்தினால் நான் சொல்லுகிறேன், அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் சுகம் உண்டாகட்டும், குணம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவர் அற்புதம் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். நீங்கள் யாருக்காக ஜெபிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வசனத்தை முழுமையாக போட்டு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார், அதிசயம் செய்ய வல்லவராக இருக்கிறார். இயேசுவின் நாமத்தினால அப்பா நீர் அற்புதம் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். அவருடைய தழும்புகளால் குணமாக்கிறோம் என்ற ஒரு வார்த்தையின் பிரகாரமாய் இயேசுவின் தழும்புகளால் குணம் உண்டாகட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.